Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருப்பீங்க, என்னோடய மகனும் எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி நாய் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கு பேர் பப்பின்னு வச்சுருக்கோம். அது பயங்கர துரு துருன்னு இருக்குது. என்னோடய மகன் மாதிரியே அதுவும் குறும்பு பண்ணுது. என் மகன் அதை விட அதை விடவே மாட்டேங்கிறான், பிடிச்சி இழுத்து இழுத்து அங்கே பாருங்க. அதுவும் ஓடி பிடிச்சி விளையாடுது அவங்கூட. இந்த மாதிரி யார் வீட்லலாம் குட்டி பப்பி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். என் மகன் பாருங்க, அது கூட பேசிகிட்டு இருக்கான், வாய்க்குள்ளே கை விட்டு நோண்டிக்கிட்டு. அதுவும் வந்து விடவே மாட்டேங்குது. நாய் வந்து என்றைக்குமே நன்றி உள்ளது தானே. அதுக்கு சோறு போட்டு வளர்த்துனாவே நம்ம கிட்ட வாலாட்டிக்கிட்டே வரும் பின்னாடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். பப்பியை நல்லா குளிக்க வச்சு அதுக்கு ஷாம்பு போட்டெல்லாம் குளிக்க வச்சோம். குளிக்க வச்சு நல்லா ரெடி பண்ணி விட்டா அது நல்லா தூங்கி எந்திரிச்சிடுச்சு. அது பார்க்குறக்கே பாருங்கள் அழகாக இருக்குது. நல்லா வாங்கிட்டு வர பால் எல்லாமே அதுக்கு தான் ஊற்றுறோம். காலையில் 1/4 லிட்ரு, சாயந்தரம் 1/4 லிட்டருன்னு சாப்பாட்டில் பிணைஞ்சு பிணைஞ்சு போட்டு வச்சிட்றோம். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு விளையாடுது என் மகனோட. என் மகன் கம்முன்னே இருக்க மாட்டேங்கிறான். குச்சியை வச்சு அதை அடிக்கவும் அதை நோண்டவும் அதுவும் நல்லா விளையாடுது. பாய்.